இதுதான் பிழைஞ்சி வந்ததா?
நாங்கள் பிறந்த ஊடி விவசாயம் தான்.
இதில் இருக்கிற எல்லாம் விவசாய கிணறு.
ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் விதைக்கிறேன் நான்.
ஓ,
இப்போ இருபதாச்சு இன்றைக்கு.
லேட் ஆகிக்கொண்டே போகுது என்ன?
மாட்டு உழவு தான் நல்லதாண்டு.
வணக்கம், நான் தர்மா. நான் இப்போ எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் இந்த இடம் வந்து மட்டுவில். இந்த இந்த இடத்த வந்து முதல்ல உங்களுக்கு காணொலியில் வந்து காட்டியிருப்பேன். இந்த இடங்களில் தான் வந்து தோட்டங்கள் வந்து நிறைய செய்கிற இடம். அதாவது வந்து கத்தரி, மிளகை, வெண்டி, நிறைய நிறைய பயிர் வகைகள் வந்து இங்கே வந்து செய்யப்படுது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் மழை காலம் ஆரம்பித்தபடியே இந்த இடத்துல வந்து இப்போ வயல் செய்கிறதுக்கு வந்து ஆயத்தமாகி கொண்டிருக்கிறோம். இந்த இடத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஒரு பருவத்தில் வந்து தோட்டம் செய்வினம். மாரி காலத்தில் வந்து நெல் விவசாயம் வந்து மேற்கொள்ளப்படுற ஒரு இடம். அதிகளவான விவசாய நிலங்கள் வந்து இந்த இடத்துல வந்து இருக்குது. தோட்டமாக இருந்தாலும் சரி, நெல் விவசாயமாக இருந்தாலும் சரி, அதிகளவான மக்கள் வந்து இந்த இடத்துல வந்து விவசாயத்தில் வந்து ஈடுபடினோம். அதே நேரம் இந்த இடத்துல வந்து வசிக்கிற மக்கள் வந்து கால்நடை வளர்ப்பு போன்ற தொழில்கள்லேயும் வந்து ஈடுபடினோம். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், நிறைய கால்நடைகள் எல்லாம் நிற்கிது. இப்போ நாங்கள் இந்த தோட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உழவு வேலைகளை வந்து ஆரம்பிச்சிருக்கணும். என்னென்னு சொன்னால் இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், மழை காலம், மழை வந்து ஆரம்பிச்சிட்டது. நார்மலாக வந்து பெய்த உடனே வந்து விவசாயிகள் எல்லாம் வயலுக்கு வந்துட்டினோம். இந்த கிராமப்புறத்தின் அழகை பார்த்தீங்கன்னு சொன்னாலே மிகவும் வந்து ஒரு அழகான ஒரு இடம்னு சொல்லணும். பக்கத்தை பார்த்தா பன்றித்தலைச்சி அம்மன் கோவில் எல்லாருமே தெரிஞ்சிருப்பீங்க. பிரபலியமான ஒரு அம்மன் கோவில் பன்றித்தலைச்சி அம்மன் கோவிலும் இதுக்கு கிட்டத்தான் இருக்குது. இப்போ பார்ப்போம் இந்த வயல் நிலத்து இந்த வயல் நிலங்கள் வந்து எப்படி இருக்குது என்று சொல்லி நாங்கள் இதை பார்ப்போம். தொடர்ந்து இந்த காணொலியை இறுதி வரை பாருங்கள். இதில் இருக்கிற எல்லாம் விவசாய கிணறு. என்ன வய வயல் சீசன் துவங்கிட்டீங்களோ?
வயலில் சீசன் துவங்கிவிடும். மழை இல்லை இல்லை மழை இல்லை.
மழை காணா என்ன?
அப்போ நாங்கள் இப்போ புழுதியில் வெட்டி போடுறோம்.
ஆ ஆ ஆ விதைக்கல என்ன?
ஒரே தான் மழை பெய்தால் விதைக்கலாம், பண்படுத்தலாம்.
ஆ ஆ பண்படுத்தல என்ன?
தர
ஆ ஆ
காலம் ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் விதைக்கிறேன் நான்.
ஓ,
இப்போ இருபதாச்சு இன்றைக்கு.
லேட் ஆகிக்கொண்டே போகுது என்ன? ஆ ஆ ம் மழையை நம்பி தான் நீங்கள் செய்கிறது என்ன?
மழை எங்களை மழை நம்பின இதுதானே. ஆமாம்,
ஆ ஆ இங்கே வந்துட்டு இந்த விவ அதாவது வந்து நெல் விவசாயம் செய்கிறது, மற்ற தோட்டமும் இருக்குது என்ன?
தோட்டம் இருக்குது.
தோட்டத்தில் என்ன கூட இங்கே செய்வீங்க?
தோட்டம் கத்தரி, மிளகாய்கண்டு, தக்காளிகள் இடத்துக்கு ஏற்ற மாதிரி இடத்துக்கு இடத்துக்கு ஏற்ற மாதிரி செய்வோம்.
ஓ ஆ ஆ ஆ ஆ ம் இடத்துக்கு ஏற்ற மாதிரி செய்கிறீங்க.
கத்தரி நல்லா வரும், மிளகாய் கண்டு வரும்.
ஆ ஆ ஆ
தக்காளி கோடையில் நடுறது கொஞ்சம் இந்த குளிர்மையான இடத்தான் வரும்.
குளுமையான இடத்தான் வரும்.
ஆமாம்.
இதுக்கு நீங்கள் என்ன கூட வைக்கிற நீங்கள்?
இது கத்தரி, மிளகாய் கண்டு,
ஆ ஆ இது உங்களோட நிலம் தானோ?
இதுங்கடை நிலம்.
ஆ இது குத்தகை செய்கிறீங்க.
இது குத்தகை செய்கிறது.
இப்போ இது இஞ்சாலையும் ப பயிரெல்லாம் விதைக்க போகிறீங்களோ?
குத்தகை செய்கிற ஓ இதால் நெல் விதைக்கிற காணி நாங்கள் அந்த குத்தகை செய்கிறத நேரத்தை செய்து விட்டுருவோம்.
ஆ ஆ ஆ
ஏன்னா அந்த நெல் தச்சம் இதன்னாட்டிலும் இது எங்கட பிந்தினதாக முடிஞ்சிடுமல்ல.
ஆமாம் ஆமாம்.
அப்போ எங்கட இருந்தாலும் நாங்கள் இதுகளை தான் முதல் செய்வோம்.
இதுகளை தான் முதல் செய்கிறீங்க.
ஆ
மொத்தம் எத்தனை ஏக்கர் ஏக்கரை பிறப்பு என்ன இங்கே?
இங்கே பரப்பு நாங்கள் இதில் இருபத்தஞ்சி பரப்பு இதில்
எத்தனை பிறப்பு செய்கிற நீங்கள்? ம் இருபத்தஞ்சி பிறப்பு. இந்த கிட்டத்தட்ட ஒரு ஏக்கரை ஒரு ஏக்கரும் ஒரு பிறப்பும் கூட என்ன?
ஒரு ஏக்கர் ஒரு பரப்பும் கூட. ஆ
ஆ ஆ ஆ இது என்ன நெல் இங்கே விதைக்கிற நீங்கள் கூட?
இங்கே நானூறு ஆறு, முப்பத்தி நாலு ஆறு ஈக்கு நெல்.
நானூறு ஆறு. ஆ ஆ ஆ அதில் எத்தனை மாதம் அந்த நெல்?
அது நானூறு ஆறு நாலு நாலரை மாதம்.
ஆ ஆ
ஈக்கு நெல் மூன்று மாதம், மூன்றரை மாதம்.
ஆ ஆ ஆ ஆ
முப்பத்தாறு அதுவும் மூன்றரை மாதம் தான்.
ம் ஆ ஆ ஆ இப்போ இது வந்து அந்த மழை முடிஞ்ச அப்புறம் தான் தோட்டம் செய்கிறீங்க. அப்போ உங்களுக்கு தண்ணி வந்து எப்படி அதை கிடைக்குது?
இதை இப்போ இப்போ இது புரட்டாதியில் விதைப்போம்.
ஓ ஓ
தை கடைசி அளவில் நெல் அறுவடை செய்வோம்.
செய்துடுவீங்க. ம் ம்
அப்போ பேருந்து அதை உளுந்த போடுவோம் சில நேரம்.
ஓ
உளுந்த போட்டால் பேருந்து அடுத்தது வேறு பயிர் வைப்போம்.
ம் வேறு பயிர் வைக்கிறது.
கத்தரி வைப்போம், மிளகாய் கண்டு வைப்போம்.
ஆ ஆ ஆ
மிளகாய் கண்டுக்கு விட்டும் செய்வோம் தரை.
மிளகா கண்டு விட்டும் செய்கிறது.
ஓ ஏன்டா மிளகாய் கண்டு வந்து உய்ய பண்ணுற கொஞ்சம் கஷ்டமல்லோ.
ஆ ஆ ம் ஓ
அப்போ அரி வெட்டி போட்டு நட்டால்
ம் ஆ ஆ ஆ அப்போ இது என்ன வ வயரோட சேர்ந்து மிளகாயம் வைக்கிறதோ?
உயிரதன்மை குறைவு. ஓ அங்கே அந்த தரை விட்டு தான் வைப்போம். நெல் விளையிற காணி தான் தரை இல்லாத இதில்
ஆ ஆ அந்த அப்போ அதுக்கு வந்து கூட தண்ணி நின்றுதுன்னு சொன்னால் பாதிப்பு இல்லையோ?
அது அந்த அளவில் ஓரளவு
ஆ இதாக வந்துடும்.
வத்தி விடும் தானே.
அந்த அளவில் வற்றிடும் என்ன?
ஓ இப்போ கார்த்திகையெல்லாம் கூடின வெள்ளம்.
ஆ ஆ ஆ ஓ ஓ
மார்கழி பதினஞ்சு ரூபாயில் எங்களுக்கு தண்ணி நடக்கூடியா வந்துடும் தரையில்.
நடக்கூடியா வந்து என்ன? ம் ஆ ஆ ஆ இப்போ என்ன வரம்பு காட்டி கொண்டு நிற்கிறீங்க?
மார்கழி வரம்பு கட்டுறோம்,
ஆ ஆ உழுவது இல்லாமல் நம்ம மிஷினாலாம் உழுவுறதோ?
வெட்டுறோம்.
ஆ ஆ ஆ இந்தியாவில் சில பேர் மாட்டாலேயும் வச்சு உழுறவே இல்லை என்ன இருக்கு?
மாட்டால் உழுவுற இப்போ மாடல் குறைவு.
இப்போ மாடல் குறைவே என்ன? சில பேர் வச்சிருக்கணும் என்ன?
வச்சிருக்கணும் வச்சிருக்கணும் உழவு உழுவுறது.
உழுறவை எங்கே மாட்டாலேயும் உழுறத?
ஓ
ஆ ஆ ஆ
மாட்டு உழவு தான் நல்லதண்டு உழவுக்கு நல்லது.
ரெண்டு சொல்லி. ஆ ஆ ஆ ஓ ஆரம்ப காலங்களில் மாடை தானே வச்சுருந்தது என்ன?
மாடு தானே.
ஆ ஆ ஆ
இப்போ நாங்கள் பன்னி மாதிரி இங்கே வச்சு உழ மாட்டோம்.
ஓ ஓ ஓ
விடிய நாலு மணிக்கு உழுதால் ஒன்பது பத்து மணிக்கு அவுட்டு போடுவோம்.
ம் ஆ ஆ
பன்னியில் ஆக்கள் வந்து
ம்
மத் ஒரு மணி ரெண்டு மணி மட்டும் உழுவினோம் எல்லாம்.
ஒரு மணி ரெண்டு மணி மட்டும் உழுவுற என்ன?
நாங்களும் அப்படி விழ மாட்டோம். மாட்டை மாடும் பாவம் தான்.
ஆ ஆ ஆ மாடும் பாவம் என்ன? ஆரம்பத்தில் ஃபுல்லாக மாட்டு உழுவு தான் ஆரம்ப காலங்களில் இருந்தது என்ன?
மாட்டு உழவு தானே. ஆமாம்.
ம் அப்போ என்ன விடிய துவக்கம் வேலை செய்து கொண்டு இருக்கிறீங்களா இங்கே?
இல்லை இல்லை, நாங்கள் வெள்ளனா வீட்டை போவோம், வெள்ளனா வருவோம்.
ம். ஓ.
ஒரு பதினொன்று போடுவோம்.
ம்.
இப்போ வந்து ஒரு மூணு மணி ரெண்டு மணிக்கு மப்ப தோட்டத்துக்கு நிற்கக்கூடியாண்டா வேலையை வருவோம்.
ஆ ஆ ஆ இப்போ கொஞ்சம் நிற்கக்கூடிய மாதிரி கிடாக்கு என்ன?
நிற்கக்கூடிய மாதிரி இருக்குது.
ம். கடும் வெயிலண்டா நைட்டெல்லாம் என்ன சரியான வெயிலாக இருந்தது.
நேற்று சரியான வெயில், அதான் அந்த மழையால் வருது.
மழை வருது என்ன? ம் ம் ம். இன்றைக்கும் வரும் போலடா என்ன மழை?
ஆ வரும் மழை விடிய மழை இங்கே தும்மி, அதான் அந்த ஈரம்.
ம் ம். விடிய பெய்தாது? ஆ சரி சரி சரி.
இல்லையாண்டா புழுதி பறந்தது.
ஆ ஆ.
பாருங்க காற்றுக்கு என்ன மாதிரி மண் வந்திருக்கான்னு.
ஓ ஓ ஓ ஓ.
உழுது கூட காற்றுக்கு மண்.
ம் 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 ம். அங்காலையெல்லாம் வேணாம் தோட்டம் வெங்காயம் கட்டினோம்.
அது வெங்காயம் கட்டினோம். இப்போ நேற்று கிளப்பினது இன்றைக்கு க கட்டினோம் மழை காரணத்தால்.
ஆ ஆ ஆ. மழை பிரச்சனை இல்லையா வெங்காயத்துக்கு?
மழை தாழ் நுக்கிப்போம்.
ஓ ஓ ஓ. தலை உக்கி போடும் என்ன?
ஆ
ம் ம் ம். இது என்ன கீரையெல்லாம் வச்சிருக்கிறீங்களோ?
ஒரு கீரை போட்டோம் நாங்கள்.
ஆ எல்லாம் பிடுங்கியாச்சு இல்லை இனிதான் பிடுங்க?
இல்லை இதை இப்போ போட்டது, அதை பிடுங்கி கொண்டு நிற்கிறோம்.
ம். ஆ சரி சரி. கீரை என்னென்ன செய்ய வேணும்?
கீரைக்கு நல்ல பசலாக வேணும்.
ஓ, என்ன பசலை போடணும்?
பா பாத்தியாட்டி எங்கட அடிப்பயலை எல்லாம் இந்த யூரியாவும் போட வேணும்.
ஆ யூரியா தான் போட தேவை இல்லையா?
பேருந்தவன் ஆ முதல் எருக்கள் போட்டு வெந்நீர் எருக்கள்ண்டா போட்டு
யூரியாவும் போடணுமா? ஆ. ஓ ஓ.
பண்படுத்தினா தான் அந்த கீரை வரும். கீரை ஒரு இருபது நாளையில் அந்த கீரை பிடுங்கி பயன்.
பயன்படுத்தணும். இருபது நாளில் பயன்படுத்தலாம்.
ஓ
ஆ ஆ. இதில் எத்தனை நாள் போட்டு?
இது இப்போ ஒரு பன்னெண்டு நாள் பன்னெண்டு நாள் இருபது நாளையில் பிடுங்கலாம்.
பன்னெண்டு நாள். இருபது நாளில் பிடுங்கலாம். ஆ ஆ ஆ.
அதே வார பசலையை பொறுத்து தான் வரும்.
பசலையை பொறுத்து தான் வரும் என்ன?
சாட்டி இருக்கணும் தர
ஓ ஓ ஓ. ம். நல்லா பசலை இருக்கிற இடத்தான் வரும் என்ன?
நல்ல பசலையாண்டா கிதியா ஓடி வரும்.
ஆ அப்போ மருந்தல்.
இல்லையாண்டா அந்த அவடத்தை அந்த நிறைச்சிருக்கல்லோ அது மாதிரி தான் நிற்கும்.
ஓ ஓ. ஆ ஆ ஆ. பசலையில் இது மருந்ததால் அடிக்க தேவை இல்லையா?
மருந்து நாங்கள் இந்த பருவத்திலே அடிப்போம். இந்த சின்ன பருவம் பேருந்து இலை தானே சமைக்கிறது, அதால் நாங்கள் அடிக்க மாட்டோம்.
ஓ ஓ ஓ. சின்ன பருவத்தில் அடிக்க இல்லை தான் சமைக்கிறேன் என்ன? ஆ மருந்து மருந்து அடிக்கிறேன் என்ன?
இப்போ நாங்கள் சமைப்போமோ இல்லை தானே, அப்போ அதால் நாங்கள் அடிக்கிறே இல்லை.
ஓ ஆமாம் ஆமாம். ஓ, என்னடா வேலை பிடுங்குறது தானே என்ன?
வேலை எப்படிங்கன்னா அந்த புழு விழுத முன்னந்தான் அடிக்கிறது.
ம் ம் ம்.
அதளவுக்கு விழுகுது. நான் அந்த புழு தின்னதெல்லாம் பிடுங்கி எரிஞ்சிடுறாது.
ஆ ஆ ஆ.
எரிஞ்சு போட்டால் பிடுங்கி போடணும்.
ஆ ஆ ஆ.
அப்படியும் ஒரு நாலு அஞ்சு நாலண்டாலும் இருக்கணும் மருந்து அடித்து நாலு.
நாலஞ்சு நாள் இருக்கணும் என்ன குறைஞ்சது?
இப்போ அப்படி பார்க்குற இல்லை தானே ஆக்கள்.
ஓ ஓ ஓ.
காசு என்றால் கொடுத்துடுவேணும்.
கொண்டே கொடுத்துட்றது. ம்.
நாங்கள் இப்போ இருக்க இவ்விடத்துலேயே அப்படித்தான்.
ஆ ஆ ஆ. வேறு ஆக்களும் வைக்கல வச்சிருக்கிறேன் கீரை?
ஓ நம்ம வண்டி அன்னைக்கு
ஆ ஆ ஆ. இப்போ இங்கே வந்து கத்தரிக்காய் வந்து ஒரு மட்டுவில் கத்தரிக்காண்டா முட்டி கத்திரிக்காய் இப்போவும் இருக்கோ?
அது முட்டி கத்தரி அது எங்கேன்னு இருக்கும். ஆனால் நாங்கள் அதை கைவிட்டுட்டோம்.
கைவிட்டு இப்போவும் அதே அளவில் இருக்கோ இல்லாட்டி கொஞ்சம் இதாக வந்துட்டு என்ன?
அது இல்லை கொஞ்சம் சின்னனா வந்துட்டு
சின்னனா வந்துட்டு என்ன? இங்கே தேக்கள் இப்போ செய்யணும்.
இருக்கு.
இப்போ செய்யிருக்கேன்.
ஆமாம்,
ஆ ஆ ஆ.
ம் சரி அண்ணா, நன்றி.
சரி.
ஓ ஓகே.
மற்ற அதில் போனீங்கன்னா வெங்காயம் கட்டுற இடத்த எடுப்பீங்களா? இல்லை கதை பின்ன.
கதைப்பினமாக.
ஓ அந்த மாதிரி கதை பின்ன.
ம் சரி சரி. ம் சரி ஓகே.
வெங்காயம் அறுவடை செய்து பின் இப்போ கட்டினோம்.
ம் ம் கட்டினா என்ன அதுலேயும் புவர் சங்குளியெல்லாம் போட்டுட்டாக்க என்ன அதுக்கு
அது நாங்கள் தோட்டத்துக்கு வெட்டி கொண்டு வந்தது.
பசலை தானா?
இப்போ வீட்டில் இருந்த இடைஞ்சலாண்டா வெட்டி வந்து தரையில் போட்டுவிடுவோம்.
ஆ தரையில் போட்டு உழுறாது அப்படியே போட்டுட்டான்.
அது ஓ அப்படியே தாழ்ப்போம்.
ஆ ஆ ஆ
இப்போ அப்படி தாக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னாண்டா மார்கழியில் அந்த பயிர் வைக்கிறோம்.
ம் ஓ ஓ
அப்போ கொண்டாந்து பரவி விட்டுடுவோம்.
ஆ ஆ ஆ
புல்லுவாள் கொஞ்சம் பாரத்தன்மை குறைவு.
ஆ ஆ ஆ
இந்த பழைய ஆக்கண்ட செய்கிற மாதிரி நாங்கள் செய்கிறே இல்லை தானே.
ஆமாம் ஆமாம்.
அதை வந்து ஓலியல் கொண்டாந்து அப்படியே வளர்த்தா புல் வராது.
ம் வராது என்ன?
இப்போ
ம்
ரொட்டர் மிஷின் இருக்குது, அதால் கொண்டாந்து அடித்து போட்டு பயிரை வைக்கிறேன்.
ஓ ஆமாம் ஆமாம்
வந்து கொத்தாமல் வைக்க மாட்டேன் நான்.
ஆமாம் ஆமாம். ம் சரி அண்ணா, ஓகே ஓகே.
ஆமாம் ஆமாம் சரி.
இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் கீரை வந்து நட்டிருக்கணும். இந்தியாவில் வந்து எல்லாமே வந்து நெல் விவசாயம் செய்கிறதுக்கு வந்து தயாராகி கொண்டு இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த எருவை பறித்து தான் வந்து விவசாயம் வந்து செய்யணும் கூட. பசலையும் பாவிக்கிறவே, ஆனால் கூடிய அளவில் வந்து எருவியம் வந்து பறிச்சிருக்கிறேன் பாருங்க. இதெல்லாம் வந்து வெந்நீர்லேருந்து கொண்டாடுறவையா. தோட்டம் செய்யணும்னு சொன்னால் இந்த கிணறுகளில் இருந்தால் வந்து நீர் வந்து எடுக்கப்படுது. இந்த வயலுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்க, நிறைய கிணறுகள் வந்து கட்டியிருக்கிறோம். இந்தியாவிலையும் தோட்டங்கள் வந்து இருக்குது. இதில் வந்து பாருங்க வண்டி வந்து வச்சிருக்கிறோம். இதுக்கு வந்து வண்டி இருக்குது பாருங்க புள்ள. இந்தியாவில் பார்த்தீங்கன்னா அப்படியே வெங்காயம் வந்து வச்சிருக்கிறோம். வயலுக்கு நடுவில் வந்து ஒரு கோயில் ஒன்று இருக்குது. சிறிய கோயிலாக நான் வடிவாக வந்து கட்டி வச்சிருக்கிறேன்.
இங்கால வந்து வெங்காயம் வந்து அறுவடை செய்து கொண்டிருக்கினியாம். அதில் கிட்ட போய் பார்ப்போம் எப்படி செய்யணும்னு சொல்லி. வெங்காயத்தை வந்து பிடுங்கி வந்து இப்படித்தான் வந்து கட்டி வச்சு கொண்டிருக்கணும். ஏன்னு சொன்னால் இந்த இடத்துல வந்து வயல் விதைக்கணும். அதே நேரம் மழை வரப்போது வெங்காயத்தை வந்து பிடுங்கி வந்து அப்புறப்படுத்தணும். அதால் வந்து விரைவாக வந்து வேலை வந்து செய்து கொண்டிருக்கிறோம். இதே நான் நேற்று வட்டி போட்டு இன்றைக்கு எடுக்கிறீங்களா?
நேற்றுக்கு பிடிக்கிறது இந்த.
ம் ஆ மழையால் என்ன பாதிப்பு தான் என்ன? மழை பெய்ய ம் ம் அழுகி போடுமே என்ன?
ஓ ஓ ம்
ம் ம் வேணும் இது காய வைக்கணுமா இல்லாட்டி?
நீ அவட்ட காய வைக்கும்.
ஆ ஆ ஆ இது இதுதான் பிழைஞ்சி வந்ததா?
ஓ, இது விளைச்சல் அவ்வளோ திறமை இல்லை.
ஒரு ஒரு ஒன்றில் ஒன்று தான் வருமே.
ஓ, நல்லா விளைஞ்சா நாலு கூட இருக்கும். பிரிஞ்சு நாலு.
நாலு வெங்காயம் வரும் ஒன்றில்.
ஓ, நாலு வெங்காயம் ஒன்று தான் வந்துடும்.
இது ஒன்று தான் வந்திருக்கு என்ன? ஆ ஆ ஆ இது என்ன நீங்கள் புடி மாதிரி கட்டி வைக்கணுமோ?
இனி அவட்டு இப்படி இதே மாதிரி அங்கே நிலத்தில் பெற வேணும்.
ம் ஆ இதே மாதிரி பெறா போகணும் என்ன?
ஓ, ரெண்டு சொன்னால் நெல் விதைக்க இல்லை போயிடும்.
ஓ
அவ காலம் காணாது. இங்கே விட்டு காய பண்ணால் காலம் காணாது.
ஆ சரி சரி. ஆ சரி சரி.
இதுகளெல்லாம் விதைச்சாச்சு.
ஆ ஆ ஆ இப்போ இதுக்கு நீங்கள் விதையாக வந்து வெங்காயத்தை தான் இதுக்கு நடுறது என்ன?
இது நாற்று.
நாற்று தான் நடுறது?
ஓ, இது நாற்று.
ஆ ஆ ஆ
இது நாற்றை நட்டது. இப்போ நாங்கள் விதையை போட்டு
ஓ எத்தனை நாள் வெங்காய பயிர் செய்ய?
இது நாற்பது நா முப்பத்தஞ்சு நாற்பது நாளையில்
முப்பத்தஞ்சு நாற்பது நாள் செட்டுமே. ஆ அதான் விதையை வந்து என்ன உருவாக்குறது?
வேண்டுறோம் நாங்கள்.
வேண்டு.
நாங்களும் எடுக்கலாம், விதையாக விற்கணும்.
ஆ ஆ ஆ அதுவுமே என்ன இது வெங்காயத்தை வச்சு தான் உருவாக்குறதோ?
ஓ,
ஆ ஒரு வெங்காயத்தில் எத்தனை விதை உருவாக்கலாம்?
ஒரு வெங்காயத்தில் அது பூ பூவில் இருந்து கொட்டை தானே வரும்.
ஆ பூவிலேருந்து வர்றது தான் எடுக்கிறது.
ஆ,
ஆ சரி சரி சரி. Okay okay.
இதில் பூமரம் இல்லை, இதுக்குள்ள இல்லாட்டி பூமரத்தில் தெரியும்.
ஆ சரி சரி. பூவிலேருந்து எடு இந்த கீரை அளவுக்கு எடுக்கிற மாதிரி இதை எடுக்கிறேன் என்ன?
புத்தாயில்
சின்ன விதையாக இருக்குமே.
ஒரு ஒரு நெருப்பு குச்சை விட கொஞ்சம் சின்னதாக இருக்கும்.
ஆ ஆ ஆ யோசிக்கிறீங்க?
ம்.
ஆ, நீங்கள் என்ன இங்கே வேலை செய்கிறீங்களா இல்லை?
ஆமாம்,
ஆ ஆ எவ்வளோ காலம் விவசாயம் செய்கிறீங்க?
நாங்கள் பிறந்தாண்டு ஊடி விவசாயம் தான். இப்போ
அப்புறம் அந்த அண்டு கூட விவசாயம் தான் செய்கிறீங்க. ஆ ஆ என்னென்ன வெங்காயம் பயிர் செய்யணும் அது சொல்லுங்க.
வெங்காயம் இது நாற்று கொட்டை போட்டு தான் நடுறது.
ஆ ஆ கொட்டாய் எடுத்து தான் நடுறேன் என்ன?
ஓ, மற்ற வெங்காயத்தில் நடுறதும் இருக்குது.
வெங்காயத்தில் நடுறேன், அதை தான் நான் கேட்டேன்.
ஓ, அது வெங்காயம் விதை வெங்காயம் எடுத்து வச்சு அதுதான் நடுற.
ஆ ஆ ஓ ஓ ஓ
இது இந்த பூவில் கொட்டி எடுத்து
இது என்ன? ஆ ஆ ஆ
மீன்ற அந்த அராலி இந்த ஏபிசிக்காரர் தரவங்க.
ஆ ஆ ஆ எது நல்லா வரும்?
இது நல்லா வரும். அது அது கொஞ்சம் புலி கூட, இது பொலி உறவு, இது கொஞ்சம் மதிப்பாக விற்கலாம்.
ஆ இது மதிப்பாக விற்கலாம்.
ஆ,
இது என்ன ஒரு வெங்காயம் தானே என்ன இந்த வெங்காயம்? வேதாளங்காய் தானே?
இது கொட்டையில் வரக்கா வேதாளத்தை, மற்றதும் வேதாளம் தான் இப்போ கிடக்கு.
ஆ ஆ மற்றது வேதாளம் தான் இருக்குது.
ஆ,
ஆ ஆ இப்போ கொஞ்சம் வெங்காயம் விலையாக போகுது என்ன?
முந்நூறு,
முந்நூறு போகுது என்ன? இப்போ நீங்கள் கொடுக்குறேன்டா என்ன விலை கொடுக்குறேன்?
நாங்கள் முந்நூற்றி முப்பது அப்படி கொடுக்குறாங்க.
நீங்களே அப்படி கொடுக்குறேன்?
ஆ, இப்போ காலமே கொண்டே கொடுக்குறாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆனால் உங்களுக்கு வந்து கழிவு அதுகள் இருக்கு என்ன?
பத்து கொண்டு
பத்து கொண்டு கழிப்பாங்க. ம் ம் ம்
பத்து கொண்டு அவங்கள வரிக்காது ச சந்தையில் ஆயிரத்துக்கு நாற்பது ரூபா.
ம் அங்கே சாவச்சியில் கொடுத்த நீங்கள்? ஆ ஆ ஆ நீங்கள் எந்த இடம்?
இங்கே தான் மாட்டி
இந்த ஊர் தான். ஆ அப்போ நீங்கள் என்ன நெல் விதைக்க தே ஆயத்தமாகிட்டீங்க?
விதைச்சு ஆச்சு விதைச்சு கொண்டிருக்கிறோம்.
ஒரு பக்கத்தால் விதைக்கிறாங்க என்ன?
அதுக்காக தான் இப்போ இதை பச்சையாக கட்டி எடுக்கிறோம்.
ஆ ஆ ஆ
கொண்டு போய் இந்த இடத்த காய போட்டுட்டு இதுகள் விதைக்க போகிறோம்.
ம் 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 ம்
அங்கால விதைக்காத தரையால் இருக்குது.
ஓ ஓ ஓ
அந்த திடலெல்லாம் காய போட்டுட்டு இதுகளை விதைக்கும்.
ஆ ஆ இது தொடர்ந்து விவசாயம் தான் என்ன இந்த இடத்த?
ஆமாம்,
ம் இல்லை, ஒரு இது எல்லாம் அங்கே இருந்து பறிக்கிற நீங்கள்?
மண்ணிலேருந்து வார இது பறிக்கிறேன்.
வன்னியிலேருந்து தான் பறிக்கிறது. ஆ ஆ ஆனால் வன்னியில் பெரிய நிலப்பரப்பு தானே, அங்கே தோட்டம் செய்கிற குறைவோ?
ஓ, அங்கே கூடத்தான் அங்கே எல்லா இடத்தையும் செய்கிறாண்டு இல்லை.
எல்லா இடத்தையும் செய்கிறேன் இல்லை என்ன?
ஓ, அந்த நெடுங்கேணி அப்படி அந்த பக்கங்களில் செய்கிற கூட.
ஓ ஓ இந்த இடத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நெல் விவசாயத்தை வந்து மேற்கொள்கிறதுக்காக வந்து வெங்காயத்தையெல்லாம் பிடுங்கி வந்து போட்டிருக்கணும். இங்கே ஒரு ஆள் பார்த்து கொண்டு நிற்கிறார் பாருங்க.
கண்ணு டோர் இடத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் எப்போவுமே வந்து விவசாயம் நடக்கிற இடம் தான். மாரி காலத்தில் வந்து நெல்லை விதைப்பினம், மற்ற காலங்களில் வந்து தோட்டப்பயிற்சியை வந்து இடம்பெற இடம் தான் இந்த இடம். எப்போவுமே இங்கே வந்து பயிர் வகைகளை காணலாம். எப்போ வந்தாலும் வந்து இந்த இடத்துல வந்து ஏதோ ஒரு பயிர் ஒன்று நிற்கும். அதே நேரம் விவசாயிகளும் வந்து வந்து விவசாயிகளும் வந்து இங்கே வந்து வேலை செய்து கொண்டிருப்பினம். அப்படியான ஒரு இடம் தான் இந்த இடம். இதோட இதோட இந்த காணொலியை நிறைவு செய்து கொள்கிறேன். தொடர்ந்தும் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.